aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம கோடீஸ்வரி வந்ததுக்கு காரணம் நம்ம சூர்யா தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட மகா நேரா சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி நன்றி சொல்றாங்க. எனக்காக எங்க அம்மாவை நீங்க வர சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி மகா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ ஏத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி சூர்யா கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, எங்க அம்மாவை நீங்க வர வச்சதுக்காக நன்றி தான் சொல்றதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மகா வந்து சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம வீட்டுல எல்லாருமே இருக்கும் பொழுது அவசர அவசரமா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஆம்புலன்ஸ் என்ட்ரி கொடுக்குது. என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரோ கௌதம் அப்படிங்கிற ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, யாரு அந்த பேஷண்ட் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து இறங்கி வந்த நர்ஸு கேக்குறாங்க. இங்க யாருமே சீரியஸாலாம் இல்லையே, நான் தான் அந்த கௌதம், நான் எப்படி சீரியஸா இருக்குன்னு நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, யாரோ ஒரு பாப்பா தான் சின்ன குழந்தை தான் ஃபோன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்ல, யாராச்சும் சின்ன குழந்தை பேச்சு கேட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி இங்க கேட்க, நிறைய இடத்துல சின்ன குழந்தைங்க தான் வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அதே மாதிரி தான் அவங்களும் சீரியஸா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்ல, கடைசியா இது எல்லாமே அழகி பாப்பாவோட வேலை தான் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் அழகி பாப்பா போய் எல்லாம் தேடுறாங்க, அது ஒளிஞ்சிருக்கு. கரெக்டா கண்டுபிடிச்சு யாரு நான் சீரியஸா இருக்கேன்னு சொல்ல சொன்னது அப்படின்னு கௌதம் கேட்க, நீ தானே சொன்னீங்க அப்படின்னு கௌதம பார்த்து அந்த அழகி பாப்பா சொல்லுது. நான் எதுவுமே சொல்லவே இல்லையே, என்ன என்னைய மாட்டி விடுற அப்படின்னு சொல்லி கேட்டா, கடைசியா நம்ம கௌதம் வந்து போன் பேசிட்டு இருக்காப்லையாட்டுக்கு. அப்ப அழகி பாப்பா போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணியிருக்க மாட்டுக்கு. அப்ப நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், உயிருக்கே ஆபத்தான விஷயம் அப்படிங்கிற மாதிரி அழகி பாப்பா கிட்ட யதார்த்தமா சொல்ல, அதை அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வர வச்சிருச்சு அழகி பாப்பா. எல்லாருமே இதை கேட்ட உடனே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஃபைனலா நம்ம தாத்தாவை செக் பண்றதுக்காக அந்த டாக்டர் வராரு. ஆ ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்காக வந்து தாத்தா எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தா, தாத்தாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமையே பூரண குணமாயிடுச்சு அப்படின்னு நம்ம டாக்டர் சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அவ்வளோ சூப்பராக தாத்தாவை பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாங்க. ஸோ இன்னைய எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.